ஆரோக்கியமான கேரட்டையும் பீட்ரூட்டையும் வச்சு ஒரு பணியாரம் செய்ய போகிறோன்னா, இந்த பணியாரத்தில் அந்த கேரட்டு பீட்ரூட்டு நம்ம எப்படி சேர்க்குறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோனா.
மேலே நல்லா முறுமுறுப்பு, உள்ளே அந்த சாஃப்ட்னஸ்ஸு, கேரட்டு பீட்ரூட்டு, அதை விட அந்த கடலைப்பருப்பு அட்டகாசமாக இருக்குது.
வணக்கம் கட்டுறது கையாள நேயர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு அறுசுவை இல்லாமல்
ஆ, ஒரு சுவை இல்லாமல் பண்ணுறோமா? என்ன சாங், செட்டிநாட்டு பலகாரத்தில் ரொம்ப ஃபேமஸான பலகாரம் பணியாரமும் ஒன்று.
பணியாரம்.
பணியாரம் ஒன்றுங்கண்ணா.
அந்த பணியாரத்தில் நீங்கள் ஏதோ வித்தியாசமாக கேரட்டு பீட்ரூட்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இப்போ இந்த காலத்து குழந்தைங்களாம் வச்சோன்னு வைங்களேன், அதிகமாக
என்ன குழந்தை இல்லை, குழந்தைய தேடின்னு இருக்கிற
அதிகமாக வந்து துரித உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. அதிலும் பார்த்தோம்னா பீஸா, பர்கரு அந்த மாதிரியெல்லாம் நிறையா சாப்பிட்றாங்க. ஆரோக்கியமான பொருள்களை குறைவாக எடுத்துக்கிறாங்க. நம்ம katrathukaialavu சேனலில் நம்ம நிறையா ஆரோக்கியமான உணவுகளை குழந்தைங்களுக்கு தெரியாமல் அவங்கள சாப்பிட வைக்கிறது எப்படின்னு நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில் இன்னைக்கு
இப்படி குழந்தைய தூங்க வச்சுட்டு நாம் சாப்பிடணுமா?
அந்த தெரியாம இல்லைடா, குழந்தைக்கு தெரியாமலே உணவில் கலந்து கொடுக்குறது.
ஆ,
ஆ ம்
அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தோம்னா கேரட் பீட்ரூட் பீட்ரூட் வந்து நம்மளுக்கு புது ரத்தத்தை உருவாக்கக்கூடிய தன்மை.
புது புது ரத்தத்தை ஊற வைக்கணும்.
அந்த மாதிரி ஆரோக்கியமான கேரட்டையும் பீட்ரூட்டையும் வச்சு ஒரு பணியாரம் செய்ய போகிறோன்னா, அந்த பணியாரத்தில் அந்த கேரட்டும் பீட்ரூட்டும் நம்ம எப்படி சேர்க்குறோம் அப்படின்றத இந்த வீடியோனா, அதை எப்படி பிரிக்க முடியாது அப்படின்றத கடைசியாக நாங்கள் சாப்பிடும்போது சொல்கிறோம்.
செட்டிநாட்டு விழா காலங்களில் இந்த பணியாரம் இல்லாத கல்யாணமே இருக்காதுன்னா இந்த ஏரியாவில். கண்டி பணியாரம்னா
என்னென்ன பணியாரம்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா பாரம்பரிய பணியாரங்கள்னு சொன்னார் தம்பி, அதனால கேட்குறேன்.
ம்
அதாவது குழி பணியாரம்ண்ணா,
ம் குழி பணியாரம் தான்.
குழி பணியாரம்,
பணியாரம்னாலே குழியில் தான்டா ஊற்றுவாங்க.
சக்கரை பணியாரம், வெள்ளை பணியாரம், இட்லி பணியாரம், இதெல்லாம் கலந்த க கார பணியாரம்,
ம் ம்
கருப்பட்டி பணியாரம்.
அதெல்லாம் நிறையா இருக்குது. உனக்கு என்ன தேவை அதை சொல்லு தம்பி.
ஐயா, பணியாரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஒரு சில ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே அதான்.
உருண்டையாக இருக்கும்,
ஏன்னா நானே வந்து கரூர்லலாம் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா விதவிதமான கார பணியாரங்கள் கொடுப்பாங்க. வெரைட்டி வெரைட்டியாக கார கார பணியாரம், அதுக்கு வெரைட்டி வெரைட்டி சட்னி கொடுப்பாங்க. இந்த இட்லி தோசை இப்போ சைடே நம்ம போக வேண்டாம்.
நாங்கள் போவோம் கரூர் போனோம்னா.
ஆ
எதுக்கு போவோம்னா வாத்துக்கறியும் இட்லியும் சாப்பிட்றதுக்கு.
அப்படியே சாப்பிட்டுட்டு
ம்
ஆ
ஆற்றுல ஒரு குழியிலும் போடுவோம்.
நாங்கள் தங்கின இடத்துல காலையில் வந்து இந்த பணியாரம் தான் கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த இட்லி அந்த மறந்தே போச்சு. அந்த பத்து நாளைக்கு நாங்கள் இருக்கும்போது பணியாரமே மறந்து போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பணியாரம். ஒரு இதுவும் ஒரு கார கார பணியாரம் வகை தான் இது. அதிலே நம்ம காய்கறிகள் வந்து ரெண்டே ரெண்டு காய்கறி, ரொம்ப முக்கியமான காய்கறி. ஒன்று பீட்ரூட்டு பீட்ரூட்டு இன்னொன்று கேரட் சேர்க்குறோம். ஸோ
ரெண்டுமே மொசலுக்கு பிடிச்சதுண்ணா.
இன்னும் இந்த பீட்ரூட் சேர்க்கறதால இதுக்கு வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு அழகான வண்ணம் ஒன்று கிடைக்கும். நம்ம எடுத்துக்கும் போது அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு ஒரு ஈவினிங் டைமில் ஒரு கெட்டி சட்னியோ ஒரு நல்ல ஒரு கார சட்னியோ வச்சு சாப்பிட்டா ஒரு சூப்பர் காம்பினேஷனான பணியாரம் தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறோம்.
மாலை நேர சிற்றுண்டி ஒரு பணியாரம் ஒன்று பண்ண போகிறோம். எதை வச்சு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவையான பொருளை முதல்ல பார்த்துருவோம், அப்புறமா நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறோம்.
அவங்க ஆரம்பித்து கேட்டிருப்பாங்க பீட்ரூட் கேரட் பணியாரம், அதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம்.
செக்கெண்ணெய், நல்லெண்ணெய்ண்ணா, தூள் உப்பா, ஃப்ரெஷ்ஷாக ஜில்லுன்னு எப்பயும் இருக்கிற கேரட், இந்த பீட்ரூட் பொடியாக ஸ்லைஸாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம்.
இதுதான் ஸ்லைஸா?
ஸ்லைட்ஸ் வந்து அது வேறு மாதிரி இருக்கும்னா இது கொஞ்சம் ஆம்லெட்டுக்கு நறுக்கு மாதிரி கொத்தி போட்ட மாதிரி. பச்சையாக இருக்கு தெரியும் பச்சை மிளகாய் வெட்டி வச்சது. கடலை பருப்பை நம்ம கன்னி பெண்களுக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலைண்ணா.
என்னாச்சாங்க மாவு தயார் பண்ணி வச்சிட்டிங்க, அது எப்படி செய்ய முடியும்னு சொல்லுவீங்களா?
அதாவது வீட்டில் வந்து இட்லி கரைக்கிறீங்க இல்லையா, அந்த இட்லி மாவு இருந்தாலே போதுமானதுனா இந்த பணியாரத்துக்கு. இந்த பணியாரம்னு கிடையாது, கருப்பட்டி பணியாரம் இதுக்கு எல்லாமே இந்த இட்லி மாவு தான் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்துறது. இப்போ நீங்கள் இட்லியும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி ஆரோக்கியமான பணியாரங்களும் செஞ்சுக்கலாம்.
உங்களால் அப்படி உங்களால் மாவு அரைக்க முடியலன்னா கடையில் வாங்கி செஞ்சுக்கலாம்.
அதாவது கடையில் வாங்கினோம்னா அவங்களோட டார்கெட் என்னென்னா அன்னைக்கு உண்டான இட்லிக்கோ தோசைக்கோ ஒரு பாக்கெட்டு தான் வாங்குவாங்க. ஆனால் வீட்லேயே அரைச்சோம்னா நம்மளுக்கு இட்லி வேணா இட்லி, தோசை வேணா தோசை, இந்த மாதிரி பணியாரங்க வேணா பணியாரம், குழந்தைங்க என்னென்னலாம் விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அந்த மாதிரி மாவு வகைகளில் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுக்கும் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பொருள் தான். அதனால தான் நம்ம பெரிய கிரைண்டரில் இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டு அரிசி நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
அடுத்து
ஐயா ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், இன்றைக்கி நம்ம பண்ண போகிற பணிகாரம் வந்து காரப்பணியாரம்.
காரப்பணி
இதே நீங்கள் இனிப்பு பணியாரமாக சேர்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரையோ இல்லைனா தேனையோ சேர்த்து கூட நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு பணியாரமாக இருக்கும். நாங்கள் பண்ண போகிறது காரப்பணியாரம்.
இனிப்பு பணியாரம் பண்ணாங்கன்னா ஏன் கார பணியாரம் ஸ்வீட்டாக ஆரம்பிக்கணும் எப்பயுமே.
கேரட்டையும் பீட்ரூட்டையும் சாப்பிடும்போது அதுலேயே நம்மளுக்கு லைட்டாக இனிப்பு நம்மளுக்கு கலக்கும். அதோடு இந்த காரம் சேரும் போது வித்தியாசமான ஒரு சுவையை நம்ம அனுபவிக்கலாம்.
இது எப்படி ராஜா
நான் மெயினாக சிக்கன் குழம்புக்காக தான் இந்த
இனிப்போட தான் ஆரம்பிப்பார் அவர். இப்போ கொஞ்ச நேரம் வீடியோ ஆரம்பிக்கும் முன்னாடி என்ன சொன்னாருங்க, அவரே அவருக்கு போஸ்டர் ஒட்டிப்பாரா, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டிக்கிட்டு பக்கத்தில் வரைஞ்சி உட்காந்து போகிறா, யாரெல்லாம் அவருக்கா அழுகிறாங்கன்னு பார்ப்பாரா.
ஆ
இது வந்து நல்ல செய்தி இல்லை.
ஆ இது
பிராங்க் வீடியோ தானா
எதுவாக இருந்தாலும் நீ போஸ்டர்னு ஒன்று விட்டுட்டா அடுத்தது அடுத்தது ஒன்று பாடின்னு ஒன்று தேடுவாங்களே.
ஐயா? இறந்துட்ட பிறகு இறந்த பிறகு நீ அழுவுறியா என்ன பண்ணுறேன்னு யாருக்கு தெரியும்? நான் இதெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது பத்தியா, இது எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியும்னா தீய கமெண்ட்ல போடுங்க.
ம்
அடுத்த வீடியோ என் வீடியோ தான். இல்லை நான் ஒரு பிராங்க் வீடியோ ஒன்று பண்ணி பார்ப்போம்.
கண்ணீர் அஞ்சலியா?
நீங்கள் தாளிப்புக்கு எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கடலை எண்ணெய் ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் இருக்குது. இந்த மிதமான சூடு இருக்கும் போது தான் நம்ம கடலைப்பருப்பை போட்டு அப்படியே பொன்னிறமாக பொரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்து அது பொறுமையாக பொரிஞ்சு வரும்போது ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்து, பச்சை மிளகா தான் இந்த பணியாரத்துக்கான காரம்.
கருவேப்பிலை
கொஞ்சம் ஒரு பிடி கை கைப்பிடி அளவு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தாலே போதும்.
அவ்வளோதாங்க. நம்ம கடலைப்பருப்பு வந்து நல்லா கருக்கு முறுக்குன்னு வந்து போச்சு. வெங்காயமும் இதெல்லாம் கண்ணாடி பதம் வந்து போச்சு. இந்த நேரத்தில் அடுப்பை நிறுத்திக்கிறோங்க. நிறுத்திட்டு இந்த எண்ணெயோடு அந்த தாளிப்போடு கொண்டு போயிட்டு நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது. அந்த மாவில் கலந்து கலந்துக்கிறோம்.
ஆற வச்சு
ஒரு சைடு பார்த்துருப்பீங்க, நம்ம கேரட் பீட்ரூட் பணியாரத்துக்கு நம்ம கார தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ஆறுற முடிக்கும் நம்ம கேரட் ஒரு கேரட்டும் பீட்ரூட்டும் டைரெக்டாக மாவில் துருவி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கேரட் எடுத்துருக்கோம், பெரிய கேரட்டு எடுத்து தோலை மட்டும் பீல் பண்ணி எடுத்துக்கிட்டோம். டைரெக்டாகவே மாவுலேயே போட்டுங்க.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது மாஸ்டர். கலக்கலான கேரட் பீட்ரூட். மாவில் கேரட்டை நல்லா பூ போல் திருவி போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக
அடுத்தது பீட்ரூட்டுங்க. ஒரே ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துங்க. பீட்ரூட் எடுத்து சீவி போட்டுங்க.
சும்மா கலர்ஃபுல்லாக சும்மா கலக்கலாக இருக்கா? பீட்ரூட் மாதிரியே தெரியல பாருண்ணா, குங்கும பூ மாதிரியே தெரியுதா?
ம் கேரட்டு பீட்ரூட் சீவி வச்சு அடுத்ததுங்க
அடுத்தது காரமாக பண்ணி வச்சுருக்க தாளிப்பு ரெடியாக இருக்குது.
வச்சு
நல்லா இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை சேர்க்குறோம்.
அவ்வளோதானே, சேர்த்துற வேண்டியதுதான். இப்போ வந்து கரண்டியை போடாமல் ஸ்பூனை போட்டு கலக்கிறோம்.
ம் கலக்கு அப்படியே கல கலக்கிக்கிறேன்.
அதானே கரண்டியால் தான் கலக்கணுமா? என்ன மேலாவே கரைங்க, கரண்டி மட்டும் தான் மேலே போகுது.
உனக்கு தேவை மிக்ஸ் பண்ணணும்.
என்ன ஏதாவது வடகடை ஊற்ற போறியா?
பாத்திரம் சின்னதாக இருக்குப்பா, கீழே ஊற்றக்கூடாதுல்ல.
ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குங்க.
அந்தளவு கெட்டி பாத்திரம் அரைச்சிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம இந்த பணியாரத்துக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கணும். உப்பு போட்டாச்சியா? கலந்துக்கிறியா?
நல்லா கலந்துங்க.
ம் இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துங்க தம்பி. உங்களுக்கு பிடிச்சதை சேருங்க. இப்போ வண்ணங்கள் மாறும் பாருங்க.
ம் மாறட்டும் மாறட்டும். போதுமா?
இன்னும் கொஞ்சம்.
கொஞ்சம் ம் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன் மாவை. நல்ல ஸ்ட்ராபெரி வருதா?
எல்லாமே வருது.
இப்போ கடையில் மாவு வாங்குறவங்க உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நாங்கள் சேர்த்த மாதிரி சேர்த்துக்குங்க. அப்படி ஒரு சில இடத்துல உப்பு கலக்கி வைப்பாங்க.
சாரிப்பா, நீ கடை லீவு,
நம்ம வீட்டிலலாம் அரைக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, இட்லிக்குன்னு அரைக்கும் போது உப்பையும் சேர்த்து கரைச்சி வைப்போம். அப்போ மறந்தாப்புல ரெண்டு டைம் போட்டிங்கன்னா உப்பு அதிகமாயிரும்.
கடை லீவு என்ற விளம்பரம் பேசுகிற
தயாராகி விட்டதா?
என்னண்ணா?
இப்படி வரணும்ண்ணா.
என்கிட்ட எங்கள் விளம்பரத்தில் ஒன்று சொன்ன மாரி சொன்னாங்க.
என்னப்பா
ஸ்ட்ராபெரி பணியாரமா?
ம்
இந்த வண்ணம், இந்த வண்ணத்தை பார்த்தாலே குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும்ண்ணா.
அன்பு சகோதரி என்னுடைய நண்பன் வந்து கொண்டு இருக்கிறார்.
ஆ ஐஸ்கிரீம் கொடுத்துடலாமா?
ஆ கொடுத்துடலாடா.
ஐஸ்கிரீம்னா ரெடி ஆகலை, ஆனால் இனிப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
அல்ல
இந்த வெயிலுக்கு ஏத்த மாதிரி மிதமான ஜில்லுன்னு ஒரு நன்னாரி நன்னாரி சர்பத்து தம்பிக்காக.
இப்போதான் ஏதோ
போதுமா தம்பி?
மாரி ஒரு அக்கா வாழ்க்கையில் என்னடா இது?
நன்னாரி பயலுக்கு நல்லா
அண்ணா என்னண்ணா அதை ஏமாத்தல மத்தாது என்ன ஏமாத்திருக்கு.
இல்லைடா.
இந்த மாதிரி கம்மா தண்ணி கொடுத்துட்டு ஆயுது.
இதை விட உனக்கு ஒரு சர்பத்து கிடைக்குமா? ஏனே
Carrot beetroot ice cream,
ஐஸ்கிரீமா தோசை மாவு கொடுத்து
carrot beetroot ice cream.
Dosa மாவு வந்து யார் ஐஸ்கிரீம் ஏமாத்துறீங்க? எங்க கிட்ட வா. நான் தான் நீங்க மாவு எடுக்கலன்னே பார்த்துட்டேனே. மாவு ஆட்டினதே நானு. அது எடுக்கையில நான் கண்ணார பாக்குறேன். என்ன செய்ய போறீங்க டிஷ்ஷுன்னு கேட்கல, பணியாரம் செய்ய போறீங்கன்னா. ஆனா பாக்கையில வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் அப்படியே தெரியுது.
தெரியுது, இனிமே உனக்கு தெரியாது.
இதே மாதிரி மாவை கொடுத்து உங்களை சாப்பிட வைக்கிற பாருங்க.
இதே மாதிரி நான் ஆனா உங்களை ஏமாத்துறேன் பாருங்க.
என்ன சுத்த நேரத்தில் என்ன ஏமாத்திருச்சுன்னா
நம்ம பணியார பணியாரத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்களா? பணியாரத்துக்கு நம்மளுக்கு மாவு தயாராகிடுச்சு, கல்லும் வச்சாச்சு. இப்போ அதில் மேலே எண்ணெய் தடவி பணியாரம் சுட்டு எடுக்க போகிறோம். கேரட் பீட்ரூட் பணியாரம்.
பணியாரம்
எல்லா குழியிலையும் எண்ணெய் அடிச்சுக்கிறோம்.
என்னது பணியாரம் ஊத்துறன்ட்டு என்ன அடிக்கிறா?
ஆமாம், பின்ன ஒட்டாமல் வரணும்ல.
டேய் திருப்பரமண்ணா,
எடுக்கிறேங்க எடுக்கிறேங்க.
கரெக்டான பக்கம் ஐயா, எடுங்க ஐயா, அவ்வளோதான் போடுங்க.
என்ன ஜாங், திருப்பி இல்லாமா?
ஆ கண்டிப்பாங்கண்ணா.
என்னக்கா ஐஸ்கிரீம் பணியாரம் சாப்பிட்டு போங்கக்கா.
கண்டிப்பாக சாப்பிட்டுதான் கிளம்புவோம். ஏன்னா வித்தியாசமா ஜாங்கானே ஒண்ணு ட்ரை பண்ணிருக்காங்க.
தேங்காய் பண்ணுறது எல்லாமே வித்தியாசம் தானேக்கா?
வித்தியாசம் தான் கண்டிப்பா.
இன்னும் ஒரே கம்பியில் எல்லாத்தையும் எடுத்துட்டு போச்சேன்.
ஆமாங்கண்ணா, இது ஒரு செட்டு.
ராத்திரி பத்து மணிக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணா நான் உன்னை காதலிக்கிறதா அர்த்தம்.
அப்படி வரலாட்டி
அப்படி வரலைன்னா மறுநாள் காலையில் முந்நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணுறேன்னு அர்த்தம்
பண்ணுறேன்னு இல்லைண்ணா, பண்ணி
ஆ
பண்ணி விடுங்கன்னு அர்த்தம்.
விடுங்க.
பண்ணி விடுங்கல எடுத்து வா.
ம்,
அப்படின்னு அர்த்தம். அதை பற்றி அடுத்த நொடி நாளைக்கு யோசிப்போம். அப்பப்போ இப்போ வந்து இந்த நொடியில் வாழுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க. போகும்போது சேஃப்டியாக போங்க. எது ஆசைப்படுறீங்களோ கையை விட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
கையை விட்டு கேட்டு
இல்லைண்ணா பஸ்ஸில் உட்காந்துருக்காங்கல்ல, ட்ரெயினில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு பார்க்குறாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் மெசேஜ் பண்ணலாமா வேணாமான்னு பார்க்குறாங்க. ஒருவேளை தப்பாகிட்டு போகணும் அந்த இடத்துல நினைக்கிறேன். தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன், எதாக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணி அப்செட் பண்ணிக்கிறேன்.
ஒரே நேரத்தில் மூணு பேர் அனுப்பிச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுறது?
மூணு பேர் அனுப்பிச்சாங்கன்னா, அதாவது அடித்தாங்கன்னா
யார் என்ன
சீட்டு கொலுக்கி போடுவோம்.
ஹாய்னு மெசேஜ் போடுவோம், அடுத்தது பேசுவோம், பழகுவோம். பழகுனா செட்டான பார்ப்போம், இல்லைன்னா ஃப்ரெண்டாக இருப்போம்.
அவனுக்கு எந்த ஒரு மெசேஜ் தமிழில் வந்தால் கூட என்கிட்ட தான் எடுத்து வந்து படிக்க சொல்லுவான், இது என்ன வந்திருக்கு பாருங்க. அதனால் எதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமாண்ணா, இவர் ஏன்ட்டு இருந்த நம்பர் வாங்கினவர் தானே.
அடுத்தது ஒருத்தர் இருக்காரு, என்கிட்ட நம்பர் கேட்டிருக்காரு, தரேன்னு சொல்லிடுறேன்.
நான் அருமையான இந்த மாலை நேரத்தில் அருமையான ஆரோக்கியமான கேரட் பீட்ரூட்டில் ஒரு பணியாரம் செஞ்சுருக்கோன்னா அதை தொட்டுக்கிறதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி வச்சுருக்கோம். இப்போ அதை தான் சுவைச்சு பார்க்க போகிறோம்.
ஓப்பனிங் பண்ணுறது யாரு? நம்ம ஆர்டிஎக்ஸா?
ஓப்பனிங் பண்றாரு வெடி வெடிமுத்து.
ஆர்டிஎக்ஸா? பார்க்கும்போதே வண்ணங்கள் கண்ணை கொள்ளை போதுச்சாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா இப்போ மேலே இப்போ மேலே இப்போ இந்த பணியாரத்தை பார்த்தோம்னா உள்ளே நம்ம என்ன போட்டிருக்கோம், அதாவது அந்த கேரட்டு பீட்ரூட் பற்றியே தெரியாது.
உள்ள போகுது இல்லை, கொலையா கொல்லுது.
நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு மறைச்சி ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, மறைச்சி கொடுக்குறது இந்த மாதிரி தான். உள்ளே மறைச்சி கொடுத்தோம்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுத்த ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல சுவை
அதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
சுவச்சாச்சா?
மூணு மூணு உள்ள போயிடுச்சு.
அரைச்சி கொடுக்குறது
மறைச்சு சாப்பிடணும்.
அதை வர சாட்டில.
அரைச்சி.
சூப்பராக இருக்குங்க.
சாப்பிடும்போது அந்த பீட்ரூட்டோட ஃபீலும் கடலை பருப்பு அதோட ஃபீலும் தனியாக இருக்குன்னா, பீட்ரூட்டு கேரட்டோட சிறு இனிப்பு, கடலை பருப்போட அந்த சாஃப்ட்னஸோட நம்ம இன்றைக்கி செஞ்ச பணியாரம் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குன்னா நல்லாயிருக்கு. இது கறி குழம்போட
அவ எனக்கும் ஃபீல் இருக்குண்ணா, நான் சொல்லவா? நிறைய இருக்குது உள்ள.
அதான் சொன்னேன், இப்போ தான் சொன்னேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரலன்னா ரீசார்ஜ் பண்ணணுன்னு.
நல்லா மேலே அப்படியே முறு முறு முறுன்னு இங்கே பாருங்க.
அவர் கணக்கு இல்லைண்ணா.
மேலே நல்லா முறுமுறுப்பு, உள்ளே அந்த சாஃப்ட்னஸ்ஸு, கேரட்டு பீட்ரூட்டு, அதை விட அந்த கடலைப்பருப்பு அட்டகாசமாக இருக்குது. ஆரோக்கியமான காரமான ஒரு பணியாரத்தை இந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்போட ருசிச்சு சாப்பிட்றது வேற லெவலில் இருக்குது இந்த சாயந்தர நேரத்தில். செம.
அவங்களாம் சாப்பிட்டு பேசுகிறாங்கண்ணா, நான் என்ன சாப்பிடாமலே பேசின்னு இருக்கிறேன்.
ம்
எல்லாம் நல்லா இருக்கும்ண்ணா, நல்லா இருப்பீங்க.
வாருது இந்த பக்கம் வரைச்சி வரைச்சி போயிட்டு இருக்கேன். எப்படிக்கா இருக்கு?
நல்லா செம்மையா வந்திருக்குங்க. இனிப்பு இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இனிப்பு பணியாரம், கார பணியாரம் செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேரட் பீட்ரூட் துருவல் கடலைப்பருப்பு அதோட இந்த மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஜாங்கனை செஞ்சு கொடுத்துருக்காரு. ஒரு ஹோட்டலில் உள்ளது மாதிரி செமையாக இருக்கு.
ஐஸ்கிரீம் கொடுத்து ஏமாத்தலான்னு பார்த்தோம். பார்க்குறதுக்கு வண்ணம் அதே மாதிரி இருந்துச்சு. நம்ம தான் ஏமாந்துட்டோம். ஏன்னா மாவை அரைக்க கொடு
பச்சை தண்ணி நன்னாரின்னு சொல்லி என்ன ஏமாத்திட்டாங்க.
ஏன்னா நம்ம தான் ஏமாந்துட்டோம். ஏன்னா மாவு அரைச்சதே அவங்க தான். நல்ல பக்குவமான பதத்தில் இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே நல்லா அரைச்சி இதே மாதிரி வந்து சேர்த்தாங்கன்னா வீட்டில் வந்து இட்லி இட்லிக்கு இட்லியும் ஆச்சு, பணியாரத்துக்கு பணியாரமும் ஆச்சு.
ஆமாண்ணா, நல்லா இருக்குண்ணே, பார்க்கவே அழகாக இருக்குது. டெய்லிக்கும் பார்த்துக்கினே இருக்கணும் போகணுன்னு தோணுது. ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு கொடுத்தீங்கன்னா தேவலாம்.
நானும் போயிட்டு வரேங்க.
அட்டகாசமாக இருக்கா சார்?
யாருங்கண்ணா?
குழந்தைக்கு ஏற்ற இடியாப்பண்ணா,
இதே பணியாரம்.
ஏய் லூசு, என்னடா இத்தனை பணியாரத்தை
பணியாரம்
பணியாரண்ணா, சும்மா கலர்ஃபுல்லாக பிச்சு பார்த்தோன்னே குழந்தைய இன்னும் கலர் கலராக வச்சுருக்காங்கன்ட்டு சாப்பிடுங்க.
சாப்பிட்டு இப்படி சொல்றேன்? ஐயோ.
என்ன காரமோ கல்யாணமோ எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சுவைச்சி பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சமைச்சு விதவிதமாக கொடுக்க நாங்கள் தயார். சாப்பாடை நீங்கள்
சாப்பிட நீங்க தயாரா?
நீங்க தயாரா?
தயாரா?
இதே மாதிரி காலை உணவாக இருக்கட்டும், மாலை உணவாக இருக்கட்டும், தொடர்ந்து வர உங்களுக்கு புது புது சமையல்லாம் காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக்
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க,
பண்ணுங்க,
மறந்துடாம
மறந்துடாம.
மறந்துடாம பெல் பட்டனை
பெல் பட்டனை பிரஸ்
பெல் பட்டனை பிரஸ்
ப்ரெஸ் பண்ணுங்க.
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 ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் ஃபாலோ பண்ணுங்க.